ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நமக்கு ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும், ஏகப்பட்ட பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், வேண்டுகோள் என நிறையவே இருக்கும். அதன் எல்லாமே நம்ம சாயப்பாட்ட கேட்ட உடனே நடக்கணும்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம் இல்லையா? அப்படி உடனே உங்களுக்கு நடக்கணும்னா ஒரு எளிமையான வழிபாட்டு முறை தான் இது. இதை நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் அதற்கான முழு பலனையும் உங்களால் அடைய முடியும். சீரடியில் வாழ்ந்தவங்க எல்லாம் அந்த வழிபாட்டு முறையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி வழிபாட்டு முறையை செஞ்சு அதனால் நிறையவே பலனும் அடைஞ்சிருக்காங்க. ஏகப்பட்ட நம்ம வழிபாட்டு முறையும் செஞ்சுருக்கோம். நெய் தீபம், தேங்காயால் நிறையவே ஓம் சாய்ராம் என்று எழுதுவது போல நிறையவே வழிபாட்டு முறைகள்லாம் செஞ்சிட்ருக்கோம் இல்லையா? அது போல தான் இதுவும் ஒன்று. சர்க்கரையால் தான் நம்முடைய வழிபாட்டு முறையை நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி சர்க்கரையை வச்சு நம்ம வழிபாட்டு முறை செய்கிறதுன்னு யோசிக்காதீங்க. இதை கேட்டு அதைப்படி செய்யுங்க. கண்டிப்பாக 21 நாட்களில் உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் பளிச்சே தீரும். அதுக்கப்புறம் என்னை வந்து பார்த்து நீ ஒரு விஷயத்தை சொல்வ, அதன்படி நடந்துக்கும். நம்முடைய சாயப்பா எப்போதும் நம் கஷ்டப்படும் போது ஆறுதல் மட்டும் சொல்றது கிடையாது. அந்த கஷ்டத்திலிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளி வருவதற்கான பல வழிகளை நமக்கு காமிப்பார். எளிய வழிகளை நம் கண்ணில் காமிப்பார் நம்முடைய அப்பா. இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம்னா 21 நாட்களில் கண்டிப்பாக நிறைவேறும். 21 நாட்கள் இதை பின்பற்றிட்டே வாங்க, கண்டிப்பாக நடக்கும். சாயப்பா எதையும் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு நமக்கு சொல்றது இல்லை. இது சீரடியில் வாழ்ந்து வந்த சாயப்பா பக்தர்கள் செய்த சில வழிபாட்டு முறையில் இதுவும் ஒன்று. ஆனால் சாயப்பாவுக்குன்னு செய்யும்போது மிகுந்த நம்பிக்கை வச்சு செய்வாங்க. அதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக அவங்க அனுபவிச்சாங்க. நம்பிக்கை வைக்கும்போது அதற்கான பலனும் சிறப்பாகவே இருக்கும். அவங்க வைத்த நம்பிக்கை போலவே அவங்க வேண்டியதும் கண்டிப்பாக நிறைவேறியிருக்கு. அது போலவே நாமளும் சில சில வழிபாட்டு முறைகள்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கோம் இல்லையா? அந்த பலனை செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம், இப்போவும் செய்கிறோம் இல்லையா? அதில் இதுவும் ஒன்று. நம்ம சாய் சச்சரிதம் அத்தியாயம் 15 இந்த குறிப்பிட்டிருக்கிற பரிகாரம் தான் இது. சாயப்பாவோட லீலை தான் இது. அது என்னன்னா, பாபா தனது பக்தர்களுக்கு சொன்ன எளிமையான அருமையான பரிகாரம் தான் இந்த சர்க்கரை பரிகாரம். எப்படின்னு கேட்குறீங்களா? புனே என்ற நகரில் அகமத் நகர் என்ற ஜில்லாக்களில் பாபா நிறையவே பேசப்பட்டாங்க. ஆனால் நானா சாஹிப் சாந்தோர்கர் தனது சொந்த தனிப்பட்ட முறையிலான உரையாடல்களாலும் தாஸ்கனும் தனது மிக உயர்வான கீர்த்தனைகளாலும் கொங்கணத்தில், அதாவது பாம்பாய் ராஜஸ்தானி அப்பாவோட புகழை பரப்புனாங்க. அப்படி சாயப்பாவுடைய புகழை எங்கே பார்த்தாலும் பரப்புறவங்களை சாயப்பா கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். தமது அழகிய ஒப்புமையற்ற கீர்த்திகளாலும் அங்கே இருந்த ஏராளமான மக்களை பாபாவனால பயன்பெறும்படி செய்தார்.
கீர்த்தனைகளை கேட்க வந்த மக்கள் வெவ்வேறு சுவையுள்ளவர்களாக இருப்பாங்க. சிலர் ஹரிதாசின் அறிவாழ்க்கை அல்லது புலமை விரும்புபவர், சிலர் அவரது அபிநயங்களையும், சிலர் அவரது பாடலையும், சிலர் அவரது விகட நகைச்சுவைகளையும், சிலர் அவரது துவக்க வேதாந்த வியாக்கினங்களையும், சிலர் அவரது முக்கிய கதைகளுமாக பலர் பலவிதமாக ஆர்வம் கொண்டிருந்தாங்க. அவங்களுக்குள் மிக சிலரே கீர்த்தனைகளை கேட்பதன் வாயிலாக ஞானிகளிடத்தோ கடவுளிடத்தோ நம்பிக்கையும் பக்தியும் கொண்டாங்க. ஆயினும் தாஸ்கனுவின் கீர்த்தனைகளை கேட்கும்போது அவையர்களது மனங்களின் விளைவு மின்சாரம் போல பாயும். அது அங்கனமே இருந்தது. கீழ்கண்ட ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சொல்றேன். தாஸ்கனு ஒரு முறை தானாவில் கௌபினஸ்கர் கோவிலில் சாய்பாபாவின் புகழை பாடி கீர்த்தனை செஞ்சு வந்தார். அவையர்களால் சோல்கர் என்பவர் சிவில் கோர்ட்டில் ஒரு தற்காலிக ஊழியராக வேலை பார்த்து வந்தார். ஒரு ஏழை அவர். மிகவுமே கவனத்துடன் தாஸ்கனுவின் கீர்த்தனையை அவர் கேட்டு பெரிதுமே உருகி போனார். அவர் அங்கேயே அப்போதே மனத்தினால் பாபாவுக்கு வணக்கம் செலுத்தி விரதம் எடுத்துக்கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க. பாபா, நான் என் குடும்பத்தை காப்பாற்ற இயலாத ஒரு ஏழை. தங்களுடைய அருளினால் நான் இலாகாவிற்கு தேர்வில் வெற்றி பெற்று நிரந்தர உத்தியோகம் பெற்றால் சீரடிக்கு சென்று தங்கள் பாதங்களில் விழுந்து தங்கள் நாமத்தினால் கற்கண்டை நான் விநியோகிப்பேன் என்று கூறியிருந்தார். அவர் வேண்டிக்கிட்டது போலவே அவரும் அந்த பரீட்சையில நல்லபடியா தேர்வானார். எவ்வளவு விரைவோ அவ்வளவு நலம் என்பது போல தனது விரதத்தை நிறைவேற்றுவது ஒன்றே அவருக்கு மிச்சம் இருந்தது. பெருங்குடும்பத்தை சேர்ந்த அவர் தாங்க வேண்டிய கடமைகள் நிறையவே அந்த ஏழை மனிதர் சோல்கருக்கு இருந்தது. அவரால் சீரடி பயணத்திற்கு நேரும் செலவை தாங்க முடியாதனால எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் பணக்காரன் நினைச்சா ஒரு நொடியில கூட நடந்து கடந்து வந்துடலாம். ஆனா ஒரு ஏழை நினைச்சா அவனால அந்த வீட்டு நிலவாசப்படக்கூடிய அவனால தாண்ட முடியாது. எவ்வளவு விரைவில் தனது விரதத்தை பூர்த்தி செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக நான் பூர்த்தி செய்ய ஆவலும் கவலையும் உற்ற சோல்கர் தனது செலவை குறைச்சி சிக்கனப்படுத்தி பணத்தை சேகரிக்க தீர்மானித்தார். தனது உணவிலும் தேநீரிலும் சர்க்கரை உபயோகிக்கவே மாட்டார் என முடிவு செய்து தேநீரை சர்க்கரையின்றியே அருந்து தொடங்கினார். இவ்வாறாக அவர் சிறிது சிறிதாக கொஞ்சம் பணம் சேர்க்க முயன்றது. சீரடியை வந்தபோது பாபாவின் தரிசனத்தையும் அவர் பெற்றார். அவருடைய பாதங்களில் வீழ்ந்தார். ஒரு தேங்காயை அவருக்கு அர்ப்பணிச்சார். தனது விரதப்படி அதற்கான சுத்தியுடன் கற்கண்டையும் விநியோகித்தார். அப்பாவிடம் அவரது தரிசனத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியுற்றதாகவும் அன்றைய தினத்தில் அவரது ஆசைகள் பூர்த்தியாயின என்று கூறினார். தன்னுடைய உபசரிப்பாளராகிய பாபு சாஹிப் சோக்குடன் சோல்கர் மசூதியில் இருந்தார்.
விருந்து உபசரிப்பாளரும் விருந்தினருமாகிய இருவரும் எழுந்து மசூதியை விட்டு புறப்பட போன போது பாபா ஜோக்கிடம் அவருக்கு சர்க்கரை நிறைய முழுமையாக கரைக்கப்பட்ட தேநீரை கொடுன்னு சொன்னார். இத்தகைய உட்கருத்து வலஞ்சூரி சொற்களை கேட்டு சோல்கர் மிகவுமே மனதுருகி போய் அழுதாரு. வியப்பால செயலிழந்து போனாரு. அவருடைய கண்ணீர் எல்லாம் பாபாவின் பாதங்களை நினைச்சது. அவருடைய பாபாவின் பாதங்கள்ல போய் விழுந்துட்டாரு. தனது விருந்தினருக்கு அளிக்கப்பட வேண்டிய தேநீரை பற்றி வழிநெறியை கேட்டு ஜோகுவும் ஆச்சரியமடைந்து போனார். தமது சொற்களின் மூலம் சோல்கரின் மனதில் நம்பிக்கையும் பக்தியும் தோற்றுவிக்க பாபா விரும்பினார் இல்லையா? அவருடைய விரதப்படி தாம் கற்கண்டை பெற்றுக்கொண்டதையும் உணவில் சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது என்று அவரது ரகசிய திட்டத்தையும் நாம் முழுமையாக அறிஞ்சிருக்கோன்னு பாபாவே அந்த சோல்கரிடம் கூறினார். என் முன்னர் பக்தியுடன் உங்களது கரங்களை மட்டும் நீட்டுங்க. உடனே இரவும் பகலும் உங்க கூடவே நான் இருப்பேன். இந்த உடம்பால நான் இங்கே இருப்பினும் 7 கடலுக்கு அப்பால் நீங்கள் இருந்தாலும் நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க என்பதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த பரந்த உலகத்துக்கு முன்னாடி நீங்கள் விரும்பியபடி எங்கு வேண்டுமானாலும் போங்க. நான் உங்க கூடவே இருப்பேன். உங்களது இதயமே எனது இருப்பிடம். நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன். உனது இதயத்துக்குள்ளும் அதை போன்ற சகல ஜீவராசிகளின் இதயத்துக்குள்ளுமே நான் இருக்கேன். என்னையே எப்போதும் நீ வணங்கிட்டு வா. என்னை எங்கனமே நீ அறிஞ்சுக்கோ. உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த சோல்கர் பாபாவுடைய ஆசையையும் அன்பையும் பெற்று அவரால் ஆசிக்கப்பட்ட அன்பு குழந்தையா மாறிட்டார். இதுவே சோல்கருக்கு உபதேசிக்கப்பட்டது. நாம் எது செஞ்சாலும் அப்பாவுக்கு கண்டிப்பா தெரியும். எங்க போனாலும் அப்பாவுக்கு கண்டிப்பா தெரியும். அதனால இந்த எளிய பரிகாரத்தை நாம் செஞ்சோம்னா 21 நாட்கள்ல எத்தகைய வேண்டுதலும் பாபாவுடைய காதுக்கு போய் அது கண்டிப்பா நிறைவே. இந்த முறையில தான் நாம் வழிபாட்டு முறையும் இருக்கு. இதை நாம் பின்பற்றி வரும்போது சரியாக 21ஆம் நாள் அற்புதம் நிகழும். உன்னுடைய வீட்டு கதவை தட்டி அந்த அற்புதம் நிகழும். நிறைய பேர் இதன் மூலம் பலனும் அடைஞ்சிருக்காங்க. இதை ஒரு வியாழக்கிழமை ஆரம்பிக்கணும். ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்து அந்த சர்க்கரையை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நாம் ஒரு வாக்குறுதியை சாயப்பா கிட்ட சொல்லணும். அது என்னன்னா, இன்றிலிருந்து 21 நாள் வரை நான் விரதம் இருக்க போறேன். உனக்காக நான் எந்த விதத்திலையுமே இனிப்பை நான் எடுத்துக்க மாட்டேன். 21 நாள் வரை எந்த விதத்திலும் இனிப்பு என் நாக்குல படாதுன்னு. இந்த 21 நாட்கள் உங்ககிட்ட நான் வேண்டிக்கிட்டு இந்த இனிப்பை நான் தொட மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய அற்புதத்தை நீங்க நிகழ்த்த வேணும் அப்பான்னு என்னுடைய வாக்குறுதியை நம்ம கொடுத்துட்டு அவர்கிட்ட நம்ம வேண்டுகோளையும் வைக்கணும். ஒரு பாக்ஸில் போட்டு வச்ச சர்க்கரையை அவருடைய பாதத்தில் நீங்கள் வச்சிருங்க. 21 நாள் எப்படியும் அதை சாப்பிடவே கூடாது. எந்த வகையிலும் நம்ம தொடவே கூடாது. 21 நாளும் சாயப்பாவுடைய நாமத்தை மட்டுமே நான் ஜபித்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நேரமும் நம்ம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சாயப்பாவோட நாமத்தை ஜபித்துக்கிட்டு அவருடைய பெயரை 108 முறை எழுதிக்கிட்டே இருக்கணும்.
ஓம் சாய்ராம் துணை, ஓம் சாய்ராம் துணை, ஓம் சாய்ராம் துணை என்று 108 முறை எழுதி கொள்ள வேண்டும். முடிந்த பிறகு கற்கண்டு போல இனிப்பான செய்தி உங்கள் வீட்டு கதவை வந்து தட்டப்போகுது. இந்த முடிஞ்சதும் 21 நாள் கற்கண்டு போல இனிப்புகளை வாங்கி அருகிலுள்ள சாய்பாபா கோயிலுக்கு போய் பக்தர்களுக்கு நம்ம விநியோகம் செய்யணும். இப்படி செஞ்சோம்னா 21 நாள் நீங்கள் வேண்டிக்கிட்ட காரியம் நிச்சயமாகவே நடைபெறும். வழிபாட்டு முறையினால் இப்போடைய பாபாவின் மகிமையை கண்டிப்பாக நம்ம அடைய முடியும். இந்த வழிபாட்டு முறையை நம்ம செஞ்சு முடிக்கும் போது பாபாவுடைய தரிசனமும் நமக்கு கிடைக்கும். கனவின் மூலமாகவோ நேரடியாகவோ எப்படியோ அவருடைய தரிசனத்தை நம்மால் காண முடியும். நீ எதிர்பார்க்கின்ற இனிப்பான செய்தி உங்கள் வீட்டு கதவை தட்டும். கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதம் நிகழும். மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீ வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கவும், நீ விரும்பியது விரும்பியபடியே நடக்கவும் இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு நல்ல பலனை அடைங்க. இது சத்தியமான உண்மை. சீரடி மக்கள் சாய்பாபாவை நம்பி செஞ்ச உண்மையான பரிகாரம் இது. நீங்களும் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். 21 நாட்களில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும்.